மதுரை திருப்பாலையில் வந்து வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து பதினஞ்சாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம் வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பெரிய கார் பார்க்கிங்கோடு வரும் வீடு. வீடு வந்து தனி வீடு. பாத்ரூம் வந்து மூணு வரும். ரெண்டு வெஸ்டர்ன், ஒரு இண்டியன். ரெண்டு அட்டாச்சாக வரும், ஒன்று காமனாக வரும். வீடு சூப்பர் வீடு, நல்ல வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் உடனே தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்போது ரூபா வரும். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஓனர் நம்பர் உடனே கொடுக்கப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மதுரை திருப்பாலை ஏரியாவில் வருது இந்த வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வாடகை பதினஞ்சாயிரரூவா. வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு ரொம்ப நாளைக்கு இருக்காது, உடனே போயிடும். தனி வீடு.